அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது நினைத்ததை நடத்தி கொடுக்கும் ராஜக்கனி. ராஜக்கனி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும், எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு என்ன வேண்டுதல் வச்சாலும் அது அப்படியே நடக்கும். வேலை கிடைக்கணும், அதாவது எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம். அதுவும் எப்போ பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் பண்ண போகிறோம். 3 மணியிலிருந்து நீங்கள் 5:30 மணிக்குள்ளார இதை செஞ்சிடணும். அதாவது 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது நல்ல பலனை கொடுக்கும். கொஞ்ச நாளிலே உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே வரும்போது இந்த அதாவது பூஜைகள் பிரம்ம முகூர்த்தத்தில் இது வந்து ரொம்ப அதிகமாக நம்ம செலவு பண்ணியோ இல்லை கஷ்டப்பட்டோ இதை செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். எந்த பரிகாரம் நம்ம செய்யறதா இருந்தாலும் மன திருப்தியோடு முதல்ல செய்யணும். நடக்குமா நடக்காதா அப்படின்னு சந்தேகத்தோடு செஞ்சோம் அப்படின்னாவே அது நமக்கு நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறத மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். சரி, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு முத நாளே நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம தினந்தோறும் நம்ம விளக்கு ஏற்றுவோம் பூஜை அறையில். அதே போல் முத நாளே என்ன பண்ணிடுறீங்கன்னா எலுமிச்சை பழத்தை வாங்கிருங்க. இப்போ இந்த 48 நாளும் விடாமல் நீங்கள் செய்யலாம். செஞ்சிட்டு வரும்போது உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் பலிக்கும். அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, முத நாளே எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வந்துட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு, நம்ம எப்பயுமே பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி காலையிலே வந்து விளக்கேற்றி தீபதூபம் எல்லாம் காமிச்சிட்டு உங்களுடைய இடது கையை உங்கள் மடி மேலே வச்சுக்கோங்க. அதை மேலே வந்து வலது கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு பூஜை அறையில் ஒரு 5 நிமிடம் அல்லது உங்களால் எவ்வளோ நேரம் உட்கார்ந்து செய்ய முடியும். இந்த பூஜையை வந்து தரையில் அமர்ந்து தாங்க செய்யணும். அப்படி செய்யும்போது வந்து கீழே வந்து டவல் போட்டுக்கோங்க, அல்லதான் மணப்பலகை போட்டு அமர்ந்துக்கோங்க. அமைதியான நேரத்தில் நம்ம எந்த பூஜை செஞ்சாலுமே வந்து அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அப்போ வந்து ரொம்பவே ஒரு நிசப்தமான ஒரு அமைதி இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்மளுடைய பூஜைகள் செய்யும் போது ரொம்ப நல்லதாக பலிக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், பண பிரச்சனை, நகை பிரச்சனை, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, குழந்தைங்க படிப்பு சரியில்லை, பசங்களுக்கு வேலை கிடைக்கல, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிட்டு அந்த வேண்டி முடித்த பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்து ஒரு நம்ம பூஜை அறையிலே வச்சிருங்க. ஒரு வாரம் வச்சிருந்துட்டு திருப்பி ஒரு வாரம் கழித்து அதை எடுத்துகிட்டு போய் கால்படாத தண்ணியிலோ அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல கால்படாத இடத்துல போட்டுருங்க. இது மாதிரி தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அப்புறப்படுத்திட்டு மீண்டும் மீண்டும், அதாவது 48 நாட்கள் செஞ்சிட்டே வரும்போது ஒரு அபார பலன் கிடைக்குங்க. இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நான் போடுற ஒரு ஒரு பதிவுமே வந்து உங்களுக்கு நல்ல பலனாக இருக்குங்கிறதுக்காக தான் போடுறேன். இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி நல்ல நல்ல பரிகாரங்களை செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை காணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த ராஜகனியை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லோரும் எல்லோ வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்க வளமுடன் என்று சொல்லி வாழ்த்துகிறேன்.